வெளியான வீடியோ உடனே மன்னிப்பு கேட்ட அண்ணாமலை, உடனே களமிறங்கி புலன் விசாரணை செய்த ஊடகங்கள், களமிறங்கிய ராகுல் காந்தி, கதறிய திராவிட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள். என்ன வீடியோ வெளியாச்சுன்னு பார்க்கணும், எதற்காக ராகுல் காந்தி களம் இறங்கினார்னு பார்க்கணும், ஊடகங்கள் என்ன புலன் விசாரணை செய்து வெளியே கொண்டு வந்தது, அந்த புலன் விசாரணைக்கு தான் வந்து திராவிட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கதறுகின்றார்களா, அண்ணாமலையுடைய மன்னிப்பு எதற்காக, எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கின்ற பொழுதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தை புரட்டி போட்டிருக்கின்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். ஒவ்வொன்றா பார்த்துடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு போங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு வீடியோ தொடர்பாக புலன் விசாரணை செய்து இல்லையா, இந்த புலன் விசாரணை தேவையா இல்ல வேற ஏதாவது திசை திருப்புவதற்கா என்பது மட்டும் நமக்கு தெரியல. ஒன்னுத்துக்கும் உதவாத ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு சர்வதேச அளவுல ஊடகங்கள் புலன் விசாரணை செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு அரசியல் ஆளுமையா கூப்பிட்டு கருத்து கேட்டுட்டு இருக்காங்க. பத்து பைசாக்கு உதவாத ஒரு வீடியோ. அந்த வீடியோவுக்கு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறாருன்னா அண்ணாமலை அவர்களும் ஏதாவது அரசியல் செய்யறாரா என்று எனக்கு ஒண்ணுமே தெரியலைங்க. சரி வாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்பாக கோவை கொடிசியா மைதானத்துல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல்வேறுபட்ட தொழில்துறையினரை சந்திச்சாங்க. அப்படி சந்திக்கின்ற பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், அதுக்கான விடைகள் எல்லாம் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. அந்த கேள்வி கேட்ட நபர்ல ஒருத்தர் தான் வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் அவர்களும், அவரும் தனக்கு எழுந்த ஜிஎஸ்டி தொடர்பான சந்தேகங்களை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிட்ட கேள்வியாக கேட்கிறாங்க. அப்படி கேட்கின்ற பொழுது நேரடியாக கேள்வி கேட்டிருந்தா கூட தப்பா இருந்திருக்காது. ஆனா நிதியமைச்சர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை உதாரணமா வச்சு கேட்கிறாங்க. கோவை தெற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணி தலைவியா இருக்காங்க, அரசியல் ஆளுமையாகவும் மக்கள் பிரதிநிதியாகவும் இருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை தவறான முன்னுதாரணமா காட்டுறாங்க. உண்மைக்கு புறம்பான விஷயங்களை நிர்மலா சீதாராமன் கிட்ட சொல்றாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் கிட்ட சொன்னா கூட பரவாயில்லைங்க, பொது வழியில அக்கா வானதி சீனிவாசன் பற்றி தப்பு தப்பான தகவலை சொல்றார். ஜனரஞ்சகமாக கேள்வி கேட்கிறாராம். அதுக்கு ஜனரஞ்சகமாக கேள்வி கேட்பதுக்கு அடுத்து விட்டு பெண்ணு தான் கிடைச்சாங்களா? இதெல்லாம் தப்பு. என்ன கேள்வி கேட்டார்னு கேட்கும் பொழுது, இந்த ஜிஎஸ்டி போடுகின்ற போது காரத்துக்கு ஒரு ரேட்டு, இனிப்புக்கு ஒரு ரேட்டாம். இப்படி மாறுபட்ட ரேட்டு இருக்கின்ற காரணத்தினால நாம ஜிஎஸ்டி போடுகின்ற போது கம்ப்யூட்டரே திணறுகிறது. ஒவ்வொரு முறையும் சாப்பிட்டு பில் எடுத்துக்கிட்டு போய் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் கிட்ட இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் கொடுக்கின்ற போது அவங்க கிட்ட சண்டை பிடிக்கிறாங்களாம். என்னயா அது, இனிப்புக்கு ஒரு ரேட்டு காரத்துக்கு ஒரு ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பிடிக்கிறாங்க. அவங்க எங்க ஹோட்டலுடைய ரெகுலர் கஸ்டமரு, அவங்க வந்தா ஜிலேபி சாப்பிடுவாங்க, அந்த ஜிலேபிக்கு நான் எட்டு பர்சன்டேஜ் போடுவேன். அவங்க காரமும் காப்பியும் சாப்பிடுவாங்க, அதுக்கு நான் பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுவேன். அதுக்கப்புறம் பன்னுக்கும் பிரெட்டுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது, ஆனா அதில் தடவுகின்ற ஜாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் வரி. இப்படியெல்லாம் தனித்தனியாக போடுறதுனால வருகின்ற கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் பன்னும் பட்டரும் என்கிட்ட தான் கொடுத்துரு, ஜாமை நானே தடவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதனால இந்த சண்டை சச்சரவுலாம் என்னத்துக்கு? ஹோட்டலுக்கு வராங்கன்னா ஒட்டுமொத்த உணவகத்துக்கும் ஒரே ஜிஎஸ்டி போட்டுருங்க, ஒன்று ஏத்திடுங்க இல்லை குறைச்சிடுங்க அப்படின்னு வானதி சீனிவாசன் அக்கா என்னவோ அந்த ஹோட்டலுடைய ரெகுலர் கஸ்டமர் மாதிரியும் ஜிலேபி தான் அவங்க சாப்பிடுவாங்க மாதிரியும் அதெல்லாம் தாண்டி போட்டு கொடுக்கின்ற பில்லை பார்த்துட்டு சண்டை போடுவாங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் தவறான முன் உதாரணம் தானே. மத்திய அரசாங்கத்தில் ஒரு அங்கமா இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகியா இருக்கிறாங்க. அவங்க போய் ஜிஎஸ்டி தொடர்பாக ஒரு ஹோட்டல் அதிபர்கிட்ட சண்டை போடுவாங்களா? ஸோ சொல்றது அதாவது பொய் தான் சொல்ற, பொருத்தமா சொல்லணுமா இல்லையா? அதை சொல்லிட்ட உடனே இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் சமூக வலைதள வாசிகளும் பத்தியா நிர்மலா சீதாராமனா எந்த அளவுக்கு ஜனரஞ்சகமா கேட்டார் பத்தியா அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் அவர்கள், இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் மாட்டிட்டு முழிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் பரப்பிட்டாங்க. ஸோ அவர் கேட்டது தப்புன்னு எவனும் புரிஞ்சுக்கல. மத்திய அரசாங்கத்திலிருந்து யார் வராங்க பார், பிஜேபியிலிருந்து யார் வராங்க பார், அவங்க கிட்ட நேர்மையா கேள்வி கேட்கறாங்களா நேர்மையற்ற கேள்வி கேட்கறாங்களா அதெல்லாம் கவலை கிடையாது. ஆனா பிஜேபி காரங்களை கேள்வி கேட்டாங்களா மடக்கிட்டாங்களா அதை மட்டும் வச்சுக்கிட்டு கொண்டாடுவாங்க. அப்படிதான் உதாரணத்துக்கு அக்கா வானதி சீனிவாசனை காட்டினது பெரிய சர்ச்சையாச்சு. ஒரு பெண்ணை தவறா நீங்க அடையாளப்படுத்தலாமா அப்படின்னு சமூக வலைதளத்துல கேள்விகளும் எழுந்தது. இதையெல்லாம் இந்த ஆலோசனை கூட்டமும் இந்த கேள்வி கேட்கின்ற கருத்தரங்கங்கள்லாம் முடிஞ்சிட்டு பிறகு இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் அவர்கள் உணர்ந்திருப்பார் போல இருக்குது. நம்ம நேரடியாகவே கேள்வி கேட்டிருக்கலாம், எதுக்காக வானதி சீனிவாசன் அவர்களை தொடர்பு பற்றி நம்ம கேள்வி கேட்டோம், அது தப்பா போச்சு, அப்படி கேட்டிருக்க கூடாது, எதுக்காக நாம் வந்து இதை மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சிருப்பார் போல இருக்குது. உடனடியாக போன் பண்ணி வானதி சீனிவாசன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. இல்ல இல்ல உங்களை நேரடியாக வந்து சந்தித்து நான் மன்னிப்பு கேட்கணும், நான் அந்த மாதிரி பொது வழியில பேசிட கூடாது, தப்பு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் அவர்கள் போன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசியிருக்காரு. பல்வேறுபட்ட வேலைகள் இருந்ததுனால அவங்களால சந்திக்க முடியல. மாலை நேரத்தில் அப்புறம் சந்தித்திருக்கிறாங்க ஒரு ஹோட்டல்ல. அப்ப வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். இந்த விஷயம் ஹோட்டல்ல தான் நடந்திருக்குது. இந்த விஷயத்தை பின்னாடி இருந்து யாரோ வீடியோ எடுத்து, அடா வீராப்பா கேள்வி கேட்டான் இல்ல, கடைசியில எந்த அளவுக்கு வந்து மண்டிட்டு இருக்கான் பாத்தியா, அவன் தப்ப உணர்ந்திருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து வெளியே விட்டாங்க பாஜக காரங்க. இதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. எங்க பாஜக காரங்க தவறு பண்ணிட்டாங்க, தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டாரு ஹோட்டல் அதிபர், அந்த வீடியோ எடுத்து வெளியே விட்டுருக்க கூடாது, அது தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, உடனடியாக அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் கிட்ட ஃபோன் பண்ணி தன்னுடைய வருத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிட்டு இருக்காரு. இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய தொழிலதிபர் தெரியுமா? நாட்டுக்கும் மாநிலத்துக்கும் பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அவர் ஒரு தூண் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பங்களிப்பை புகழ்ந்திருக்கிறாரு. கடைசியில் இந்த மேட்டரை இதோட விட்டுருங்கய்யா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டு இந்த மேட்டரை விட்டுணும்னு சொல்லிட்டார். ஆனா இந்த வீடியோ வெளியானது கூட பிரச்சனை கிடையாதுங்க.
அதே மாதிரி அவர் கேள்வி கேட்டது கூட பிரச்சனை கிடையாதுங்க. யார் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிச்சிருக்கணும், அதான் ரைட்டு. இப்போ வானதி சீனிவாசனும் நிர்மலா சீதாராமனும் மன்னிப்பு கேட்கின்ற போது இருந்தாங்க. அங்கே என்ன நடந்தது என்று சொல்லிவிட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க. அதனால அவங்க மூணு பேரும் சம்பந்தப்பட்ட வீடியோ ஒன்று வெளியாகுதுன்னு வச்சுங்களேன், அந்த மூணு பேரும் விளக்கம் அளிக்க வேண்டும். எதனால் அவர் தனிப்பட்ட முறையில் வந்து மன்னிப்பு கேட்டார், அங்கே என்ன தப்பு நடந்தது அப்படின்னு இந்த மூன்று பேருக்குள்ள யாராவது ஒருத்தர் தான் விளக்கம் அளிச்சிருக்க வேண்டும். இந்த மூன்று பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திடீர்னு அண்ணாமலை அவர்கள் வந்து எதற்காக மூக்க நுழைக்கணும்? உடனடியாக வெளிநாட்டுல போய் இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவை கேவலமா பேசி கொண்டிருந்த ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு திருப்பூர்ல நடந்த விஷயத்தை பற்றி உடனடியாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். என்னவோ ஜனநாயகவாதியா நம்ம பாஜக பொறுத்த வரைக்கும் அடக்குமுறையை ஏவுகிறதா, அவங்களுடைய ஈகோவை தொட்டுட்டோம்னா அவ்வளவுதானா அப்படின்னு இல்லாத பொல்லாதெல்லாம் ராகுல் காந்தி பேசியிருக்காரு. ராகுல் காந்தி பேசிவிட்டாலே இந்திய ஊடகம், குறிப்பா தமிழக ஊடகமானது புலன் விசாரணையில இறங்கிடும். ஆஹா, பிஜேபிக்கு எதிராக பேசிட்டாயா ராகுல் காந்தி, விடக்கூடாதியா அப்படின்னு அதை பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. தமிழகத்துல எதை மறைப்பதற்காக இந்த பிரேக்கிங் நியூஸ் என்று நமக்கு தெரியல. பாஜக காரங்க தப்பு பண்ணிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு திமுகவுல இருந்து அதிமுகவுல இருந்து அண்ணாமலையை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கின்ற போது ஏகப்பட்ட வீடியோ வெளியாச்சு. பாஜகவில் எவன் அவன் என்னென்ன பண்ணான்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோவுக்குலாம் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா, ஏன் இதுக்கு மட்டும் மன்னிப்பு கேட்கிறாருன்னு சொல்லிவிட்டு அவரை சாத்துறாங்க. லண்டன்ல இருந்துகிட்டு தமிழக அரசியலை பற்றி வாய் திறக்காத அண்ணாமலை அவர்கள் இதுக்கு மட்டும் எதற்காக வாய் திறக்கிறாரு? ஆனா பிஜேபி காரங்க அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறவங்க எல்லாம் ஒரு கருத்தை சொல்றாங்க, பாத்தீங்களா, இந்த மாதிரி கண்ணியமான தலைவரை பார்க்கவே முடியாது, தப்புனா தப்புன்னு ஒத்துக்குவாரு, தப்பு இல்ல சரின்னா கடைசி வரைக்கும் சரின்னு சொல்லிட்டு போராடுவாரு, அந்த மாதிரி ஒரு நல்ல தலைவரை நாங்க பார்க்க முடியாது அப்படின்னு அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள்ல பல வீடியோக்கள் வெளியே வந்தது, பல தருணங்கள்ல அவையெல்லாம் பேசப்பட்டது. அப்போதெல்லாம் அந்த கட்சிக்காரங்க அந்த வீடியோ தொடர்பாக கண்ணியத்துடன் நடந்துகிட்டு இருக்காங்க. நம்ம கட்சிக்காரன் தப்பு பண்ணி போட்டான், சரி அந்த தப்பை எப்படி மூடி மறைக்கணும், அப்படி மூடி மறைக்கின்ற பொழுது நம்ம கட்சியினுடைய மானமானது காப்பாற்றப்படும் அப்படின்றதுக்காக ஒருத்தன் தப்புன்னா அந்த ஒரு தப்பு ஒட்டுமொத்த கட்சியும் பொறுப்பேற்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த தவறுக்கு பிராயசித்தம் எவன் தப்பண்ணானோ அவனை தனிப்பட்ட முறையில் தண்டிப்பதோ இல்லை கட்சி விட்டு நீக்குவதோ நடவடிக்கைகளை இறங்கியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுப்புட்டு நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை தவறான முன்னுதாரணமாக காட்டின அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் சீனிவாசன் அவர்களை வந்து கேள்வி கேட்காம வீடியோ எடுத்து விட்டாங்க அப்படின்னு பேசினது திமுக அரசாங்கமானது மக்களிடையே ஜிஎஸ்டி தொடர்பாக என்னவெல்லாம் பொய் புரட்டுக்கள் பரப்பி இருந்தது அப்படின்றத இந்த கொடிசியா வளாகத்துல புட்டு புட்டு வச்சாங்க பத்திரிகையாளர்கள் முன்பாக மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அது எல்லாம் இப்போ மறந்து போய்விட்டது. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஏன் நிதி தரல அப்படின்றதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் அழகா விளக்கி இருக்கிறாங்க.
இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் யாருடையது, யார் பணத்தில் நடைமுறைப்படுத்துறாங்க, எதற்காக மத்திய அரசாங்கம் அதை கைகோத்துது அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதோட மழையால் பாதிக்கப்பட்டது மெட்ரோ ட்ரெயின், அதே மாதிரி ஜிஎஸ்டி தொடர்பாக எப்படி முடிவெடுக்கிறோம், மாநில அரசாங்கத்துடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது, ஜிஎஸ்டி யாரால் முடிவு செய்யப்படுகிறது, அதே மாதிரி பல மாநிலங்களுக்கு நிதி பாகுபாடு இருந்தால் அந்த நிதி பாகுபாடுக்கு யார் காரணம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு புட்டு புட்டு வச்சாங்க. இப்படி புட்டு புட்டு வச்சதுனால இனிமே வந்து ஜிஎஸ்டி தொடர்பாக யாரும் கருத்து தெரிவிப்பதா இருந்தா நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கம் அளிச்சாங்க பாரியா, அதை பார்த்துட்டு வந்து அதற்கு பிறகு ஜிஎஸ்டி தொடர்பாக கேள்வி கேளுங்கய்யா. மகாராஷ்டிராவுக்கு அவ்வளோண்டு எதற்காக, மத்திய பிரதேசத்துக்கு அவ்வளோண்டு எதற்காக, உத்தரப்பிரதேசத்துக்கு அவ்வளோண்டு எதற்காக, தமிழகத்துக்கு இவ்வளோண்டு ஏன் கம்மி அப்படின்னு கேள்வி கேட்பதற்கு முன்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடிசியா வளாகத்துல ஜிஎஸ்டி தொடர்பாக பதிலளிச்சாங்களே, அதை கேட்டியா நீ அப்படின்னும், மாநில நிதியமைச்சருடைய ஒப்புதல் இல்லாம ஒவ்வொரு பொருள் மீதும் ஜிஎஸ்டி விதிக்க முடியாது, அதே மாதிரி நிதிக்குழுவினுடைய பரிந்துரை இல்லாம ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நிதியை ஒதுக்க முடியாது, அந்த நிதிக்குழுவில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு நிதி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்வது மாநில அரசாங்கங்களை கேட்டுத்தான். அதே மாதிரி இந்திய அரசமைப்பு சட்டப்படி தான் நிதி ஒதுக்கப்படுகிறது. அந்த நிதிக்குழு என்ன பரிந்துரைக்கிறதோ அதை நான் அவங்க சொன்ன டேட்டுக்குள்ள மாநிலத்துக்கு பணத்தை கொடுத்துருவேன், அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்கூட்டியே கூட கொடுத்துருவேன். அதனால மாநிலத்துக்கு நிதி எவ்வளவு நிதிக்குழு கொடுக்க சொல்றதோ அதான் கொடுக்கணும், காண்டி நான் வந்து ஒரு மாநிலத்துக்கு அதிகமாக கொடுக்கணும் குறைவாக கொடுக்கணும் எண்ணமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி தொடர்பாக ஒரு தெளிவான விளக்கம் அளிச்சிருந்தாங்க. ரெண்டாவது, காபி, டீ, இனிப்பு, காரம், அப்புறம் ஜிலேபி இவற்றுக்கெல்லாம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது அதற்கும் விளக்கம் அளிச்சிருந்தாங்க. அதெல்லாம் மக்களிடையே போய் சேராம இன்னைக்கு அவங்க மன்னிப்பு கேட்ட வீடியோ, தனிப்பட்ட அறையில கேட்கப்பட்ட வீடியோவை பாஜக காரங்க எப்படி எடுத்து வெளியிடலாம், அடா அந்த ரங்கத்தை கூட அம்பலப்படுத்துவாங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஊடகங்கள் கதறுகின்றது. தப்பு செஞ்சதை தப்புன்னு எடுத்து வெளியே விட்டா தப்பு கிடையாது. தப்பு செஞ்சதை உணர்ந்து விட்ட பிறகு மன்னிப்பு கேட்டிருக்கான், அவன் பெரிய மனிதன், இந்த மாதிரி மனிதன் தொழில்துறையில் இருக்கிறானா அப்படின்னு அவனுடைய பெருமையை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ வெளியாச்சு. இப்படியெல்லாம் சிந்திக்காம தமிழகத்தில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பெரிய அவல நிகழ்ச்சிகளை மறைப்பதும் வாடிக்கையா போச்சு. ஸோ வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் காரணமாக பாதிப்பு அடைஞ்சேன் அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. அவங்க மீது ஒரு அனுதாபம் கண்டிப்பாக வந்திருக்கும் தமிழக மக்கள் மத்தியில். தனிப்பட்ட முறையில் இப்படி ஒரு பெண்ணை சம்மந்தப்படுத்தி பேசக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொன்னாங்க. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வானதி சீனிவாசன் மட்டும் கிடையாது, ஜோதிமணி அவர்களாக இருந்தாலும் கனிமொழி அவர்களாக இருந்தாலும் அவங்க முகத்துக்கு முன்பாக மைக்கை நீட்டு கேட்கக்கூடாத கேள்விகள்லாம் கேட்கின்ற விஷயம் தொடர்பாக பெண்களுக்கு இந்த இந்திய அரசியலில் ஊடகங்கள்லேருந்து மற்றவங்களாம் எந்த அளவுக்கு மதிப்பு தராங்க என்ற விஷயம்லாம் பேசினாங்க. இதெல்லாம் போய் சேர்ந்துருக்கும். தொழில்துறையினர் கேள்வி கேட்பது தப்பு கிடையாது, ஆனால் அடுத்தவங்களை பலி கொடுக்கக்கூடாது என்ற விஷயமெல்லாம் புரிஞ்சிருக்கும். ஆனால் அதற்குள்ள மன்னிப்பு கேட்டு ஒட்டுமொத்தையும் கொலாப்ஸ் பண்ணிட்டாரு அண்ணாமலை. சரி, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தானே, அதுக்காக நாம மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஆனால் இதில் சம்பந்தப்படாத அண்ணாமலை அவர்கள் எதற்காக மன்னிப்பு கேட்டாருன்னு தெரியல. அண்ணாமலைக்கு பதிலாக ஒரு குழுவே போட்டாங்க. அவங்க கூட பொறுப்பேற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அண்ணாமலை இல்லாத தருணத்தில் அடா பாவிங்களா நிர்வாகிகளே, இந்த மாதிரி வீடியோ எடுத்து வெளியிட்டுட்டீங்களாடா, தப்புடான்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கு பதிலாக இங்கே நியமிக்கப்பட்டிருக்கின்ற குழு மன்னிப்பு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. எதுலேயும் சம்மந்தப்படாத அண்ணாமலை அவர்கள் எதற்காக மன்னிப்பு கேட்டான்னு நமக்கு தெரியல. ம் வானதி சீனிவாசன் மீது அனுதாபம் உருவாகிடக்கூடாது என்பதற்காக திடீர்னு அரசியல் பண்ணிட்டாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.